ஓம் மகா கணபதியே போற்றி, ஓம் அபிராமி தாயாரே போற்றி. எல்லோருக்கும் வணக்கம். இந்த புத்தகத்திலிருந்து 61வது பாடல் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். அபிராமி அந்தாதி பாடல். பாடலை பாடுறேன் கேளுங்க. பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்தவண்ணம் காத்தவளே பின் கரந்தவளே கரைகண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னையன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. முதல் வரி, பூத்தவளே புவனம் பதினான்கையும். ஈரேழு 14 லோகங்களையும் அம்பாள் படைக்கிறாள். எப்படி படைக்கிறாள்? பூத்தவளே, எப்படி ஒரு பூ பூக்குமோ அந்த மாதிரி விளையாட்டாகவே படைச்சிடுறாங்க அம்மா. பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே, எப்படி படைத்தாங்களோ அதே போல காக்கவும் செய்கிறாங்க. பின் கறந்தவளே, படைத்தால் காத்தால் அதன் பிறகு அதை தன்னுள் அடக்கியும் கொள்றா. கறந்தவளே மீன்ஸ் அழிக்கும் தொழில். அதாவது படைக்கும் தொழில், காக்கும் தொழில், அழிக்கும் தொழில் என்ற மூன்று தொழிலும் அம்பாலே பண்றாங்க. இப்போ நமக்கு ஒரு சந்தேகம் வரும், அம்பாலே மூன்று தொழில் எல்லா தொழிலும் பண்ணா அப்போ நம்ம சொல்றோமே பிரம்மா விஷ்ணு சிவன் இவங்கெல்லாம் ஒவ்வொருத்தர் படைக்கிறாங்க, காக்கிறாங்க, அழிக்கிறாங்கன்னு சொல்றோமே, அதெல்லாம் என்ன அப்படின்னு நமக்கு வரும். இது எப்படி விஷயம் இதுல விசேஷம்னா, இந்த பரபிரம்மம் இருக்கு இல்லையா, பரசிவம், அதுக்கு அசைவற்று கிடக்கு. அதிலிருந்து அருளாகிய பராசக்தி வெளியே வராங்க. அதுதான் ஆதி பராசக்தி. அந்த ஆதி பராசக்தி பிரம்மா விஷ்ணு ருத்ரன் ஆகிய மூன்று பேரும் படைத்து அவங்களுக்கு உதவியா சரஸ்வதி தேவி, லக்ஷ்மி தேவி, துர்கா தேவி அவங்களையும் படைத்து இந்த மூன்று தொழிலையும் செய்யறதுக்கு அவங்களுக்கு சொல்றாங்க. அப்படி சொல்லிட்டு அம்பாள் என்ன பண்றா, காமேஸ்வரனோட சேர்ந்து மணிதீபம் என்ற சிந்தாமணி மனுகிரகத்துல சிம்மாசனத்தின் மீத அமர்ந்து சந்தோஷமா அரசாட்சி பண்றா. மகாராணியா மகாராஜ்ய ராஜாத்தியா அரசாட்சி பண்றா. ஸோ அதனாலதான் அம்பாள் வந்து படைத்து காத்து அழித்து அதை சூப்பர்வைஸ் பண்றா அம்பா. அதான் புவனம் பதினான்கையும் பூத்தவளே, பூத்தவனும் காத்தவளே பின் கறந்தவளே, கரைகண்டனுக்கு மூத்தவளே. கரைகண்டன் நீலகண்டன் சிவபெருமான், கரைகண்டனுக்கு மூத்தவளே. சிவபெருமான் தான் பரசிவம், பரசிவனுக்கு மூத்தவள். இப்ப நம்ம பார்த்தோம் அம்பாள் தான் மூணு பேரும் படைச்சான்னு சொல்றோம். ஆகையினால மூத்தவள் ஒண்ணு. ரெண்டாவது, மனைவிமார்கள்லாம் கணவன்மார்களுக்கு கணவன மனைவியாகவும் இருக்காங்க, அம்மாவுக்கு அம்மாவும் இருக்காங்க, அதுதான் நடக்குது. அதுதான் கரைகண்டனுக்கு மூத்தவளே.
இங்க பாருங்க ஒரு வேடிக்கை. கரைகண்டனுக்கு மூத்தவள், மூவா முகுந்தனுக்கு இளையவள். முகுந்தன்னா யாரு? பெருமாள். மூவா முகுந்தன்னா பெருமாளுக்கு எப்பவுமே வயசாகாது, எப்பவுமே அவர் இளமையாவே இருப்பார், அழகா இளமையா இருப்பார். மூவா முகுந்தனுக்கு இளையவள், பெருமாளை இளையவர், அவருக்கு இந்த அம்மா இளையவள் தங்கச்சி. பரம்பொருளாகிய பரசிவத்துக்கு மூத்தவள், இளையவரான எப்பவுமே வயசாகாம இருக்கிற பெருமாளுக்கு இளையவள். இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? அம்பாலே மூத்தவள், அம்பாலே இளையவள். அப்படின்னா அம்பாலே எல்லாம், எல்லா பொருளும் ஊடுருவி இருக்கிறது அம்பாள் தான். அதுதான் இது நம்ம தெரிஞ்ச வேண்டிய தாத்பரியம். பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்தவண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரைகண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே. மாத்தவளே மகா தபசி. அம்பாள் வந்து பெரிய தபசி, எல்லாருக்கும் தெரியும். மாங்காடுல தீயில ஒத்த விரல்ல கட்ட விரல்ல நின்று தவம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அங்கிருந்து போனாங்க காஞ்சிபுரத்துக்கு, மணல்ல லிங்கம் பண்ணி தவம் பண்ணாங்க. அவரை சோதனை பண்றார் சிவபெருமான். பெரிய வெள்ளம், அம்பாள் கட்டி பிடிச்சிக்கிறாங்க லிங்கத்தை காப்பாத்துறதுக்காக. இப்போ கூட பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் அம்பாள் சிவபெருமானை அணைச்சின்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் அங்கே நடந்த விஷயம். அது பெரிய தவம். அது மட்டுமா, அதுக்கு மேலே எத்தனை இடத்துல பச்சையம்மனா போய் தவம் பண்றாங்க. வாழைப்பந்தல ஒன்று, சங்கரன் கோவில தவம் பண்ணாங்க. பெருமாள் வேற இல்லை, சிவன் வேற இல்லைன்னு ரெண்டு பேரும் சேர்த்து சங்கர நாராயண நமக்கு காட்சி கொடுத்தாங்க. அந்த மாதிரி அம்பாள் பண்ற தவத்துக்கு அளவே இல்லை. இதுக்கு ஒரு இந்த தவத்தை என்ன எப்படி அப்படி தவன் சொல்றாருன்னா, ஆதிசங்கரர் சொல்றார் அந்த தவத்தை. சௌந்தரிய லகரின் இருக்கு, அதுல 100 பாடல்கள் இருக்கு. அபிராமி அந்தாதி போலே அந்த பாடல்கள்லாம். அதுல ஒரு பாடல்ல சொல்றார் ஆதிசங்கரர், அம்பாவோட நாக்கு வந்து செக்க செவேல் இருக்கும், அந்த நுனிப்பகுதி மட்டும் வெள்ளையா இருக்கும் சரஸ்வதி அம்மாங்க இருக்கிறதுனால. ஆனா அம்பாள் தவம் பண்ணிட்டே இருக்கா, ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய தவம் பண்ணிட்டே இருக்கா. அந்த தவ வலிமையினால தவம் சொல்ல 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 அந்த வெண்மையான பகுதி இருக்க நாக்கு அந்த பகுதியும் சிவப்பாயிடுச்சான். அப்படியாப்பட்ட தவசி, மகா தவசி. மாத்தவளே பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்தவண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரைகண்டனுக்கு மூத்தவளே என்று மூவா முகுந்திற்கு இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. அம்மா, நீங்களே எங்க எல்லாத்தையும் சேர்ந்து இருக்கீங்க, நீங்களே உலகத்தை படைச்சு காத்து அழித்து எல்லா தொழிலும் புரிஞ்சுட்டு இருக்கீங்க, பரபிரமத்துக்கு பெரியவளாவும் இருக்கீங்க.
இளையோனாகிய பெருமாளுக்கு தங்கச்சியாகவும் இருக்கீங்க, எல்லாவற்றிலும் கலந்துருக்கீங்க, மகா தபசியா இருக்கீங்க. அப்படி நீங்க இருக்கிற உங்களை விட்டுட்டு நான் எங்க போக போறேன்? நான் உங்ககிட்ட வந்து சரணடைகிறேன், நான் உங்களை தான் வணங்குறேன். உங்களை வணங்கினா எல்லாரையும் வணங்கின மாதிரி. ஏன்னா எல்லாருமே அம்பாள் கிட்ட தான் இருக்காங்க, எல்லாரும் அம்பாளை வணங்குறாங்க, எல்லாரையும் உருவாக்கியது அம்பாள். ஆகையினால அம்பாளை வணங்கினோம்னா எல்லாரும் வணங்கினதுக்கு சமம். அப்படிதான் இந்த பாடல். இந்த பாடல் நம்ம பாட பாட எல்லாரும் அம்பாளை வணங்குற மாதிரி நம்ம உயர்நிலைக்கு போவோம். அம்பாளை வணங்கணும் அப்படின்ற ஒரு உறுதி நமக்கு கிடைக்கும், வைராக்கிய தன்மை கிடைக்கும், உறுதி கிடைக்கும். அதான் இந்த பாடலில் நமக்கு கிடைக்கிற நன்மைகள். மறுபடியும் பாடலை பாடுறேன், கேளுங்க. Poothavale buvanam பதினான்கையும் பூத்தவண்ணம் காத்தவளே பின் கரந்தவளே கரைகண்டனுக்கு மூத்தவளே என்று மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னையன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. உலகத்தை காத்து ரட்சிக்கும் அம்மையே போற்றி, அபிராமி தாயாரே போற்றி, முச்சக்தியரே போற்றி, ஆதி பராசக்தி அன்னையே போற்றி போற்றி போற்றி.